இந்த தீவிலே ஆயுதங்களை விரும்பி ஏற்ற இனமல்ல எங்கள் இனம். அரசியல் வழியில் போராடி தோற்று ஆயுதங்களை ஏந்த நிர்பந்திக்கப்பட்டோம். 2009உடன் ஆயுதமும் மௌனிக்கப்பட்டது. இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவே மாறிவரும் அரசுகள் முயல்வதாக அறிக்கைகள் காட்டுகின்றன. செய்திகளில் அரசுகளின் சார்பாளர்களாக நீங்கள் மாறி மாறி எங்களை ஏமாற்றுகின்றீர்கள். எங்கள் அயல் வீட்டு பிள்ளை தம்பி ஆனந்த சுதாகரின் மகன் மற்றும் மகளைப் போல பிறந்தது முதல் இறக்கும் வரை பிள்ளைகளும் சகோதரர்களும் மனைவிகளும் கணவன்மாரும் தந்தையரும் தாய்மாரும் பாட்டன் பாட்டியாரும் மாருமாக ஒட்டுமொத்த ஈழத் தமிழினமும் இன்னமும் வடுக்களோடு தான் நகர்கின்றோம். எங்களுக்கு ஆரோக்கியமான சமூக வாழ்வுக்கான கதவை உங்கள் அரசு எப்போது திறக்கப் போகின்றது? பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த தீவின் நல்லிணக்கத்துக்கான முதல் படியே எங்களுக்காக குரல் கொடுத்து இப்போது சிறையில் வாடும் எங்களின் உறவுகளின் விடுதலைதான். தயவு செய்து எங்கள் உறவுகளை விடுவித்து நல்லிணக்க சைகையை காட்டுங்கள்.